வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த வாரம் சூப்பர் சிங்கரில் ஏஆர் ரஹ்மான் வாரம்ன்றனால எல்லா கண்டஸ்டன்ஸுமே செம குஷி ஆயிட்டாங்க. ஏஆர் ரஹ்மான் இசையமைச்ச பாடல்கள் எல்லா கண்டஸ்டன்ஸுமே பாடிட்டு வராங்க. அதுலேயும் குறிப்பாக திசாதனா அவங்க பாடின பாடலை கேட்டு ஜட்ஜஸ் எல்லாருமே உருகிட்டாங்கன்னே சொல்லலாம். மிஸ்கின் அவர்கள் ஒரு படி மேலே போய் செகண்ட் ஃபைனலிஸ்ட்டாக அவரே கைப்பிடிச்சு கொண்டு போய் டைரெக்டாக செலக்ட் பண்ணது எல்லாருக்குமே ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சு. திசாதனா அவங்களுக்கு எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இதே போல் இந்த வாரம் செகண்ட் finalist, தேர்ட் finalist ரெண்டு ஃபைனலிஸ்ட்டுமே செலக்ட் பண்ண போகிறாங்க. மூன்றாவது ஃபைனலிஸ்ட்டாக யாருன்றது தான் மிகப்பெரிய கேள்வியாக இருந்துச்சு. இந்த வாரத்துக்கான மூன்றாவது ஃபைனலிஸ்ட்டாக thavaseeli அவங்கள தான் தேர்ந்தெடுத்ததாக தகவல்கள் வெளியாகிட்டு வருது. உண்மையிலுமே ஏஆர்ஆர் சுற்றுல அவர் அவங்க செம்மையாக பாடுவாங்கன்றது நம்ம நினச்ச ஒன்று தான். அவங்க தான் மூணாவது ஃபைனலிஸ்ட்டாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்கன்ற இந்த தகவலும் இப்போ உறுதியாக தெரியலனாலும் சமூகத்தில் அதிகமாக வைரலாகிட்டு வருது. thavaseeli அவங்க தேர்ட் ஃபைனலிஸ்ட்டாக செலக்ட் ஆகிறது தான் எங்களுக்குமே ரொம்பவும் பிடிச்ச ஒரு விஷயமா இருக்கும். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். thavaseeli அவங்களுக்கும் திசாதனா அவங்களுக்கும் எங்களோட வாழ்த்துக்களையுமே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.